நாராயண நாமத்தின் உயர்வை அறிய நாரதர் விரும்பி பகவானிடமே கேட்டார். அவர் கூறியபடி பூவுலகில் சேற்றில் நெளியும் புழு, பூவில் இருக்கும் வண்டு, அப்பொழுதே பிறந்த கன்று இவைகளிடம் நாராயண நாமத்தை உபதேசிக்கச் சொன்னார். நாரதர் அவ்வாறு உபதேசித்ததும் அவைகள் உடனே இறந்துவிட்டன. பகவானிடம் நாராயண நாமம் என்றாலே மரணம் என்றுதான் அர்த்தமா என்று கேட்டார். இறைவனோ இறுதியாக மன்னன் குலத்தில் பிறந்த குழந்தையிடம் கேட்கச் சொன்னார். மனமில்லா நாரதர் குழந்தையிடம் வந்ததும், புழு வண்டு கன்றாக இருந்தது நானே. உமது உபதேசத்தால் மேல்மேல் பிறவி பெற்று தற்பொழுது நாடாளும் மன்னன் குடியில் பிறந்துள்ளேன். உலகத்தில் அறம் பொருள் இன்பம் அனுபவித்து ஹரிபக்தியால் பகவானை அடைய உள்ளேன். இதுவே நாராயண நாம மகிமை என கூறி மீண்டும் அந்த குழந்தை அழுது குழந்தையானது. நாராயண நாராயண நாராயண.